இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது கடவுள் கொடுத்த விலை மதிப்பில்லாத பரிசாகிய குழந்தைகளை நாம் பேணி வளர்க்க வேண்டும் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. குழந்தைகளின் ஆன்மீக வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர்களாக நாம் குழந்தைகளை ஆன்மீக காரியங்களில் ஊக்கப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற அழைப்பு இன்றைய இறை வார்த்தை வழியாக நமக்கு தரப்படுகிறது. இந்த இறை வார்த்தையை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாக, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொன்ன ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளுக்கு ஏற்ப ஆயிரக்கணக்கான பணிகள் இருந்தாலும் அனைத்திற்கு மத்தியிலும் ஆண்டவரை நம் குழந்தைகள் நாடி தேடுகின்ற குழந்தைகளாக வளர அவர்களை வழிகாட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக நாம் செயல்பட இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.